அது அப்போல்லாம் நீங்கள்லாம் குழந்தைங்க.
ஆ. ஆ.
1955இல்.
55ல். ஆ. ம்.
டாக்காவில் சண்டை நடக்குது.
எங்கே?
Dakka.
டாக்காவில். ஆ.
வந்து எடுத்தானுங்க.
ஆ.
5 பேரை தூக்கிடான்ட்டான்.
ஆ.
மாறு அளவு உயரம், வெயிட்டு எல்லாம் பார்த்தானுங்க.
ம். ம். ஆ.
எழுதிட்டானுங்க இப்போ எல்லாம்.
ஆ.
ஆர்டர் எழுதிட்டானுங்க எல்லாம் 5 பேரையும்.
ஆ.
எழுதி அப்பா அம்மா கையெழுத்து வாங்கின்னு வாங்க, நாளைக்கே போய்ட்டு ஏற்ற வேண்டியன்ட்டான்.
ஆ. ஆ. ஆஹா.
கையெழுத்து போட்டு எடுத்துன்னு வாங்க ஆமாம், நாளைக்கே அவங்கள ஏரோப்ளேன் ஏற்ற வேண்டியதான்ட்டான்.
ஆ. எங்கே போகிறதுக்கு?
டாக்காவுக்கு போகிறதுக்கு சண்டைக்கு.
ஆ. ஆ.
இங்கே வந்து கேட்டா, ஐயோ இதோட போனால் வரமாட்டான், அங்கேயே செத்து போடுவான், நாம் இன்னும் இல்லை ஏது இல்லை, போகக்கூடாது, நான் கையெழுத்து போட மாட்டேன், நான் போகிறேன்னா.
ம். ஆ. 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 ஆ.
நான் போகிறேன்னு சொன்னேன்.
ஆ, என்ன மிலிட்ரி வேலைக்குன்னு சொன்னாங்களா?
ஆ.
ஆ.
என்ன அனுப்ப மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரின்னு சொல்லிட்டு அதில் வண்ணார் பையன் ஒருத்தன் மணிமுட்டில், முத்தால் முத்தால்னு, அவனெல்லாம் உன்ன மாதிரி சிகப்பாக இருப்பான், எல்லாம் வாட்டு நாட்டமாக.
ம். ம். ஆ. ஆ. சரி.
அவனை எடுத்தாங்க.
ஆ.
அவன் போனான்.
ஆ.
இந்த திருமுட்டில் இருதயன்ற ஒருத்தன், அவன் பார்க்க பார்க்க போலீஸ் வர மாதிரி பார்க்க பார்க்க பயமாக இருக்கான் அவனை பள்ளிக்கூடத்துலேயே.
ஆ. ஓஹோ.
அவனை எடுத்தாங்க.
ம்.
அவன் போனான்.
ஆ.
இன்னைக்கு கோட்டீஸ்வரனாக இருக்கான் அவன்.
ஓ, அப்போ நீங்கள் 5 பேரில் நீ மட்டும் போகல மிலிட்ரிக்கு?
3 பேர் போகல.
ஆ.
2 பேர் தான் போனானுங்க.
ம்.
திருமுட்டில் 2 பேர், மணிமுட்டில் ஒரு ஆள் 3, அவனு 4, பாப்பா மில்ல தேவராஜ் தேவராஜ் ஒருத்தன், 5 பேர் மொத்தம்.
ஆ. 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 ஆஹா.
2 பேர் தான் போனாங்க அதில்.
ஆ.
இன்னைக்கு கோட்டீஸ்வரன் மெத்தையும் மேடையும் கட்டிக்கிறானுங்க.
ஆ.
அவன் வனார் பையன் போய் மிலிட்ரிக்கு போய் 18 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டான்.
ம்.
அவன் பின்ஷனுக்கு 10,000 15,000 பின்ஷன் வந்தது.
ம்.
அவனும் செத்துட்டானான்.
ஆ.
அவன் பாண்டிச்சேரியில் வீடெல்லாம் கட்டி கல்யாணம் ஆகி பொண்ணுங்க பிள்ளைங்கெல்லாம் பிறந்து பாண்டிச்சேரியில் சரியான பார்த்து வீடு கட்டான் அவன்.
ம். ம். ம்.
இவன் இருந்தேன்றவன் இங்கேயே செட்டில் ஆகிட்டான் வீட்லேயே.
ம். ம்.
அவனுக்கெல்லாம் 2 2 ஏக்கர் நிலம் வேறு புறம்போக்கில் விட்டானுங்க.
ம். ம்.
இப்போ கூட மாதம் ஒரு ஃபுல் பாட்டில் வருது அவனுக்கு.
ம். ஆ, மிலிட்ரியில் இருந்ததுனால.
மிலிட்ரி மாதம் ஒரு பாட்டில் வருது.
ஆ. ஆ.
ஒரு வாட்டி சைக்கிளில் போனேன் நான்.
ஆ.
நம்ம பானாலம் பஸ் ஸ்டாண்டில் சைக்கிளில் போனால் இவன் ரப்பர் நோட்டில் பிரியாணி கிடந்ததா, பைக்கில் போய் குடிச்சிட்டு வரான் பழகுது அவன்.
ம். ஆ. ஆ, உங்கள் ஃப்ரெண்டு.
ஆ.
ஆ.
பார்த்துட்டு நான் திரும்பி போனால் பார்த்துட்டு, ஓ கோவிந்தசாமி கோவிந்தசாமி, யார் நம்மளை வந்து கோவிந்தசாமி, என்ன ஆள் தெரியலையா, வாயா பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தினான்.
ஆ. ஆ.
ஓ சைக்கிள் தள்ளி பூட்டியா உள்ள சொல்லிட்டு அப்படியே பைக்கில் உட்கார வச்சுக்கினா என்னை ஓயந்த போயிட்டு போனோம்.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ.
இட்டு போய் ஆப்பு வேணுமா கோட்டை வேணுமா?
ஆ. ஆ.
ஆப்பு ஒன்றோட வாங்கிக்க.
ஆ.
வேண்டாம் ரொம்ப எனக்கு ஆப்பு வேணாம் ஒன்றும் வேணாம், நீ சொன்னது போதும், எனக்கு கோட்டை மட்டும் வாங்கி கொடுன்னா கோட்டை மட்டும் வாங்கி கொடுத்தான்.
ஆ. ஆ. ஆ.
ஆப்பு ஒரு பொட்டலம் வாங்கி கொடுத்தான்.
<laughs> ஆ.
அங்கேயே இங்கே சாப்பிட்டே வீட்டுக்கு போகிறேன், இந்த பாதி சாப்பிட வீட்டில் போய் பாதி சாப்பிடுவோன்னா சரி எப்படின்னா சாப்பிடு நீ சொல்லிவிட்டு அப்படியே பைக்கில் உட்கார வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போட்டான்.
ம். ம். ஆ. ம். ம். ம்.
இருக்கிறான் அவன்.
ஆ, மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாரு. ஆ ஆ.
18 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டானுங்க.
ஆ.
ம். அது மாதிரி அது ஒரு சந்திரகுமாரை பார்த்து நோண்டி என்னென்ன ஆகணும்
ஆ. ஆ.
மிலிட்ரின்னு நாங்கெல்லாம் பயப்படல, அவர் நான் போகிறேன்னு சொன்னேன்.
ஆ.
ம்.
ஆ.
அப்போ ராமானுஜா, நம்ம தலைவர் ராமானுஜம், நான் அந்த இருதயம், அந்த வண்ணார் பையன், அந்த இருதயன்றவன்,
ம். ஆ. ஆமாம். ஆ. ஆ. ம். ம். ஆ.
எங்களெல்லாம் பார்த்தா பயப்படு, வாத்தியார் பயப்படுவானுங்க.
ஆ ஆ.
ஆமாம், எங்களுக்கு ஒன்றுமே கண்டுக்க மாட்டாங்க வாத்தியாருங்க.
ஆ. ஆ.
ஆமாம்.
ஆ.
அந்த சிதம்பரம் ஜெயராமன் ஒருத்தர் இருந்தார் வாத்தியார், ரெட்டியார் அவர்.
ம். என்ன ஊரில் நீங்கள் படிச்சது?
ஆ, தையூரில்.
என்ன ஊரில் படிச்சீங்க? ஆ ஆ.
அப்பா பூரா தெற்கு ஆளுங்க வாத்தியாருங்க, நல்லா அறியாத ஆளுங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அதில் ஜெயராமன்றவர் ரெட்டியார்,
ம்.
ஒரு மீசம் பசு இருக்கும், சிகப்பாக உயரமாக இருப்பார்.
ம். ம்.
அவரை பார்த்து அந்த வாத்தியார் ஹெட்மாஸ்டரே பயப்படுவான், அத்தனை பேரும் பயப்படுவான். அந்த ஜெயராமனால அலறுவானுங்க.
ம்.
அவர் தான் எங்களுக்கு கூட்டாளி ராமன் எனக்கு.
ம்.
கல்யாணம் ஆகாத ஆள் தான்.
ம். ம்.
அவர் ஊர் சிதம்பரத்துக்கு நாங்கள் போய் ஒரு வாரம் இருந்தோம்.
ஆ.
அட்ரஸ் கொடுத்துட்டு போட்டார்.
ம்.
முதல் போட்டார் அவர் லீவில், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு
ம். ம். ம்.
ட்ரெயின் டைம் எல்லாம் சொல்லிட்டு போட்டார். திண்டிவனத்தில் 8 மணிக்கு ட்ரெயின் ஏறினீங்களா, 1 மணிக்கெல்லாம் சிதம்பரம் வடுகநாத தேட்டர் தான் ஸ்டேஷனு, அங்கே தான் நிற்கும் ட்ரெயின்.
ம். ஆ. ம். ம். ம்.
அந்த வடுகநாத தேட்டரில் இறங்கி அப்படியே ரைட்டில் திரும்பி நேராக வாங்க.
ம். ம். ம்.
நேராக வந்தால் பாண்டியன் டியூட்டோரியல் காலேஜ்.
ஆ.
அந்த காலேஜ் இது இருக்குது நம்ம வீடு, பெரிய வீடு, சுற்றுக்கட்டு வீடு.
ஆ. ஆ.
அப்படியே நாங்கள் நல்லா பழங்கள் அது இதுன்னு வாங்கி வந்தால் போனோம் நாங்கள் 2 பேரும்.
ஆ.
போனால் அவர் பக்கத்து ஊரில் விவசாயம் அங்கே போட்டாராம்.
ஆ. ம்.
போய் பார்த்தா அவங்க அம்மா இருந்தாங்க. போனோம்.
ம்.
அவங்க போனது தான் சொல்லிட்டு போட்டுக்கிறாரு, இது மாதிரி 2 பேர் வருவானுங்க, யாரையும் எவரையும் விட்டுற போகிறீங்க, 1 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவானுங்க, சாப்பாடு கப்பல் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாரு.
ம். ம். ஆ. ஆ. ம்.
அவங்க வாங்க, ஆ வாங்க தம்பிங்களா, வாங்க வாங்க வாங்க, வந்துட்டீங்களா?
ஆ. ஆ.
வாத்தியார் சொல்லிட்டு போனார் 1 மணிக்கெல்லாம் வந்துடுவீங்கன்னு, கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆ. ஆ.
ஆ சரி சரி, கை கால் கழுவுங்க, சாப்பிடுங்க சொல்லிட்டு சாப்பாடு ரெடியாக இருந்தது.
ம். ஆ. ம்.
சாப்பிட்டு ஒரு வாரம் இருந்தோம் சிதம்பரத்துலேயே.
ம்.
அப்புறம் பள்ளிக்கூடம் திறக்கிறாங்களே, நாங்கள் முன்ன வந்துட்டோம். அப்புறம் மறுநாளைக்கு அவர் வந்தார்.
ஆ, ஆ. அங்கேருந்து வந்து இங்கே சொல்லி தந்தாரா தையூர் ஸ்கூலில்?
சிதம்பரம், அப்புறம் தஞ்சாவூர், கன்னியாகுமரி அங்கே இருக்குது.
ஆமாம்.
கன்னியாகுமரி ஆள் கூட ட்ரில் மாஸ்டர் கன்னியாகுமரி ஆள்.
தையூரில் சொல்லி தந்தவங்க இவ்வளோ பேரா?
ஆ.
ஆ.
எல்லாம் தெற்கு தாளுங்க, ஒரு வாத்தியார் கூட இங்கே வாத்தியாரும் கிடையாது.
ஆ.
எல்லாம் தெற்கு தாளுங்க, 12 பேர்.
எந்த வருஷத்தில் தையூர் ஸ்கூலில்?
ஆ?
எந்த வருஷம்?
அது 55, 52, 55.
55லே தையூர் ஸ்கூல் இருந்ததா?
ஆ.
ஆ.
அப்போல்லாம் நானும் சுப்பெல்லாம் எட்டாவது படித்தோம்.
ஆ. ம். ம்.
ஆறாவது.
ம்ஹும்.
அப்போல்லாம் ஆ?
தையூரில் அஞ்சாவது வரைக்கும் இருந்துச்சா? தையூரில் அஞ்சாவது வரைக்கும் இருந்துச்சு.
அஞ்சாவது வரைக்கும் இருந்தது.
ஆ.
அதுக்கு பிற்பாடு தான் இந்த ஹைஸ்கூல் வந்து முடையூருக்கு போனது.
ம்.
அந்த ரிட்டையர் வேணான்ட்டார் அங்கே.
ம்.
ஹைஸ்கூல்.
ம்.
அவர் எப்படின்னா, இந்த ஹைஸ்கூல் வந்து பர பசங்க மதிக்க மாட்டானுங்க, நமக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு ஹைஸ்கூல் வேணான்ட்டு ரிட்டையர்.
ம். ஆ. ம்.
அப்படியே இவங்க என்ன பண்ணாங்க, தலைவருங்க, தையூர் தலைவர், வேம்ப கவுண்டர், கிருஷ்ண கவுண்டர், அந்த கால தலைவருங்க,
ம்.
நாங்கள் கட்டுறோம் ஹைஸ்கூல், எங்கள் ஊருக்கு கொடுங்க சொல்லிட்டு அதை அவங்க ஏற்பாடு பண்ணி ஊர் ஊராக வசூல் பண்ணி கொடை பிடிச்சின்னு வெயில் கீயில் நடந்துக்கின்னு வயசான ஆளுங்க.
ம். ம். ம்.
அந்த ஹைஸ்கூலுக்கு இப்போ கட்டுறதுக்கு.
ஆஹாஹா. தையூர் ஸ்கூல் அப்போ இருந்த ஸ்கூல் கட்டுறதுக்கு.
நன்கொடை வாங்கி அவங்க தான் ஏற்படுத்தினாங்க.
ஆ. ம்.
அது மாதிரிலாம் பண்ணாங்க. சாப்பாட்டுக்கு இந்த வாத்தியாருங்களுக்கு சோறு கிடையாது.
ம்.
ரொம்ப கஷ்டம் இப்போ சாப்பாட்டுக்கு டிமாண்டு.
ம்.
சோறு போட்டு போட்டாங்க.
ஆ.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு மாதம் கம்மந்தூரில் வாத்தியாருங்களுக்கு சாப்பாடு.
ம். ம். ம்.
நாங்கள் ஒரு 12, 13 பேர் படித்தோம்.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு சாப்பாடு.
சாருங்களுக்கு மட்டும்.
10 பேருக்கு.
ம்.
காலைல சாப்பாடு, ராத்திரியில் சாப்பாடு, காலைல டிஃபன்.
ஆ.
அது மாதிரி ஒரு மாதம் போட்டோம்.
வாத்தியாருங்களுக்கு சாப்பாடு.
அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து விட்டு, பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு, அவங்க படுக்கிறதுக்கு இதெல்லாம் அங்கே பள்ளிக்கூடத்தில் வசதி பண்ணி, அங்கேயே ஒரு மாதமாக அங்கே சாப்பிட்டாங்க நம்ம ஊரில்.
ஆ. ம். ம்.
அப்புறம் வாத்தியாருங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹெட் மாஸ்டர்கிட்ட சொல்லி, கம்மந்தூர் பசங்க, அவன் படிச்சானா படிக்கலையா, எல்லாரும் ரிசல்ட் போட்டு விட்ரு.
ம். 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 ஆ. ஓ.
அதே ஹெட் மாஸ்டர் கிட்ட.
ஆ.
அதே மாதிரி பசங்க இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்களே சாப்பாட்டுக்கு என்ன சொல்லிட்டு எல்லாரும் ரிசல்ட் போட்டு விட்டாங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்படி அப்போல்லாமே இப்போ என்ன?
ம். நீ சொல்கிறது 1950ஆ?
50.
ஆ. 50லே தையூரில் ஸ்கூல் இருந்திருக்கு. ஆ.
இப்போ ரெட்டையில் நானும் அந்த சுப்பு இருந்தார், மணிகர் சுப்பு.
ஆ, சுப்புனா நம்ம பெரியடா. கம்மந்தூர்.
அவர் நான் வந்து ரெட்டையில் படித்த ஆளுங்க முதல்ல ஃபஸ்ட்டில்.
அவர் கூட ஏதோ மணிக்காரா இருந்தார்.
மணிகர் தான், மணிகர் ஆனார்.
ஆ, புரியுது புரியுது, எனக்கு தெரியும்.
மணிகர் ஆகி அவர் குடிச்சு குடிச்சு
இறந்துட்டார். ஆ.
அங்கே மணிகர் வேலை செஞ்ச போது திண்டிவனத்தில் குடும்பம் இருந்தார்.
ஆ.
அங்கே சாரம் வழக்கூரில் வேலை செஞ்சார்.
ம்.
அங்கெல்லாம் செஞ்சு திண்டிவனத்தில் இருந்தார் குடும்பம்.
ம்.
அங்கேருந்து இங்கே வருவார், குடிக்கிறதுக்குன்னே வருவார் இங்கே.
ஆ. ம் ம் ம்.
அங்கே நான் இந்நேரத்துக்கு வருவார்.
ஆ.
இந்நேரத்துக்கு வருவார், இல்லை 6 மணிக்கு வருவார்.
ஆ.
வந்து நேரம் அங்கே இங்கேயும் தங்க மாட்டார் கம்மந்தூரில்.
ஆ.
இங்கே வந்துடுவார்.
ஆ.
இங்கே வந்து அக்கா கிட்ட பேசிக்கின்னு
ம். ஆ.
பைக்கு வச்சுருந்தார்.
ம்.
அக்கா, நானும் மாமாவும் வேட்டைக்கு போகிறோம்.
எங்கே வேட்டைக்கு போகிறது?
பிராண்டிக்கு பிராண்டிக்கு ஒன்றும் நினைக்காத, என்ன குழம்பு வைக்கிற என்ன கேட்பார்.
ஆ. ம். ஆ.
நீ என்னப்பா குழம்பு வைக்க சொல்கிற, நீ என்ன குழம்பு வைக்க சொல்கிற வைக்கிறேன்ப்பா.
ம். ம்.
கருவாட்டு குழம்பு நீ வைன்னுவார்.
ஆ.
அது இப்போ உருளைக்கிழங்கு அது இதுன்னு செய்ய இப்போ கருவாடு வறுத்து வைன்னுவார்.
ஆ.
சொல்லிட்டு போய் நான் அவரும் போய் பிராந்தி சாப்பிட்டு வந்து படுத்துக்குவோம்.
ஆ.
காலையில் டிஃபனு சாப்பிட்டு கிளம்பிடுவார் திண்டிவனம்.
ம் ம் ம். அவர் வாக்கியம் வச்ச நிலம் தான் இதெல்லாமா?
என்ன இல்லை, அந்த ரோட்லேருந்து இந்த பனை மரம் தாண்டி அந்த இன்னும் போகணும்.
எட்டாஞ்சாலை வரைக்கும் இருந்துச்சு.
எட்டாம் வரைக்கும்.
ஆ.
அந்த ரோட்டில் இருந்து
ம்.
எல்லாம் போய் எல்லாம் எப்படின்னு போய் அவங்க அப்பா செத்தார்.
ம். ஆ.
இவரும் நல்லதை பண்ணாரா சுந்து மட்டும்.
ஆ.
எல்லா நிலத்தையும் பொண்ணுங்க மேலே கிண்ணு மேலே மனைகர் இருக்கு, இவர் இஷ்டத்துக்கு எழுதி வச்சிட்டாரு.
ஆஹா.
வழி தெரிஞ்சவர்.
ஆ.
எல்லாம் பொண்ணு மேலே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆ.
அப்புறம் அது விற்க ஏற்பாடு பண்ணாங்க.
ஆ.
பொண்டாட்டி.
ம்.
இவனுக்கு பசங்க கேஸ் போட்டாங்க.
ஆ.
கேஸ் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் அதுவும் வழிக்கு வந்துடுது.
ஆ.
அதையும் பாகத்தை பங்கிட்டு கொடுத்து பண்ணிட்டு போயிடுது.
ம்.
அது கடைசியில் அவர் செத்தாரு. அது இப்போ எங்கே தான் இருக்குதுன்னு தெரியல.
ம்.
பொண்ணுங்க வீட்டில் திருச்சி.
ஆஹா.
என்ன பொண்ணு வீட்டில் இருக்குன்றாங்க.
சரி, எனக்கு தெரியாது.
அது தாசில்தார் இருந்தது.
ம்.
நல்லா படிச்சுது.
யார்?
அது கனிமொழி மனைகள் பொண்டாட்டி.
ஆஹாஹா.
ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்கப்பா.
ஆ ஆ.
அது தாசில்தார்.
அப்படியா?
அதுவும் நல்லா சம்பாதிச்சது.
ஆ.
அது மொத்தம் வானான்ட்டார்.
ஆ.
ஒரே இடத்துல ரெண்டு பேருக்குன்னு போட்டுருவாங்க ஒரு சமயத்தில்.
ஆ.
அப்போ நீ சேரில் உட்காந்துருப்ப, நான் வந்து உனக்கு கை கட்டி பதில் சொல்லி ஆகணும். தாசில்தார் வேலை வேணான்ட்டார்.
ஆ.
அதுக்கு முற்பாடு வேறு ஆறு சர்வேயர் வேறு இனிமேல் வேலை கொடுத்தாங்க.
ஆ. ஆஹா.
தாசில்தார் வேலை வேணான்னு.
ம்.
தாசில்தாரே வேணாம், நான் வந்து உனக்கு கை கட்டி பதில் நான் நின்று நீ சேரில் வந்துருக்கேன் சொல்லிட்டு அப்படியெல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
நினச்சி பார்த்தா பயங்கரமாக இருக்குது. வேறு.